அன்புக்குரிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கணும். அதனால் சரியான புழுதி காற்று, புழுதி காற்றுக்குள்ளே வந்து மாட்டிட்டோம். அதுபோல் வெளியில் பயணம் செய்கிற உறவுகள் கவனமாக பார்த்து பத்திரமாக பயணத்தை மேற்கொள்ளுங்க. ஏன்னா செம்ம புழுதி வருது. மாஸ்க்கும் கொண்டு வரல. வெளியில் போகிற உறவுகள் எந்த ஒரு உறவாக இருந்தாலும் கவனமாக பார்த்து பத்திரமாக வெளியில் பயணத்தை மேற்கொள்ளுங்க. ஏன்னா நம்மளோட பாதுகாப்பு நம்மளுக்கு முக்கியம். அவ்வளோதான் சொல்ல முடியும். காற்றும் அப்படி இருக்குது, புழுதியும் அப்படி இருக்குது, செம்ம புழுதி. என்ன செய்கிறது, வந்துட்டோம், அந்த ரோட்டு போயிட்டு இருக்குது. பாருங்க உறவுகளை, முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்க. இந்த புழுதிகளில் வந்து மாட்டிடக்கூடாது, ஏன்டா ஆபத்தானது புழுதிகள். உங்களுக்காக தான் இந்த வீடியோவில் செஞ்சு போடுறோம். ஒரு விழிப்புணர்வுக்கு முடிஞ்ச உறவுகள் பார்த்து தெரியாமல் உங்கள் நண்பர்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி கொள்ளுங்கள். எதிர் வகையில் இந்த காணொளி பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச உறவுகள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. அப்படியே நான் போடுற வீடியோவில் ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து விழும். சரி உறவுகளை, ஏதோ வகையில் இந்த காணொளி பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச உறவுகள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.